நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷன் உயர்வு 1000 ரூபாய் மாற்றம் சார்ந்து சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு 1000 ரூபாய் பென்ஷன் உயர்வு மாற்றங்களில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, முன்பு வழங்கப்பட்ட குறைந்தபட்ச ஓய்வூதியத்தில் மாற்றங்கள் செய்வதற்கான வழிமுறைகள், கணக்கீடு பற்றிய ஏதேனும் தகவல்கள், அதற்கான கோரிக்கைகள் ஏதேனும் அதற்கான பணிகள் நடைபெறுவது பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் ஓய்வூதிய திட்டத்தில் பெரும் மாற்றங்களை செய்ய மத்திய அரசு தயாராகி வருகிறது. பல பரிந்துரைகளை அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. PF வைத்திருப்பவர்களுக்கு தற்போது வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியமான 1000 ரூபாயை இன்னும் உயர்த்த இருப்பதாக தெரிகிறது. EPF நிதியில் ஊழியர்களின் பங்களிப்பை அதிகரிக்க வாய்ப்பு வழங்குவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சமூக பாதுகாப்பை வலுப்படுத்த தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் EPFO ஓய்வூதியத்தில் பெரிய மாற்றங்களை செய்யும் திட்டம் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. ஓய்வூதிய நிதியில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை EPF ஓய்வூதியர்களுக்கு பின் அவர்களது வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளுக்கு வழங்குவது இத்திட்டத்தின் மிக முக்கியமான அம்சமாக உள்ளது. EPF உறுப்பினர்களை ஓய்வூதிய திட்டத்தில் சேர ஊக்குவிக்க இந்த முன்மொழிவை தொழிலாளர் அமைச்சகம் மிகவும் முக்கியமானதாக கருதுகிறது. நீண்ட சேவை காலத்திற்கு பிறகு குறைந்த ஓய்வூதியம் பெறும் நிலையை சரி செய்வது குறித்து அரசு பரிசீலித்து வருகிறது. இதில் தற்போது குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையான 1000 ரூபாயை அதிகரிப்பதற்கான யோசனையும் அடங்கும். EPFஇன் கீழ் சமூக பாதுகாப்பின் கட்டமைப்பை வலுப்படுத்த தொழிலாளர் அமைச்சகம் EPS 1995 திட்டத்தின் கீழ் அதிக ஓய்வூதியத்திற்காக உறுப்பினர்களின் EPS நிதிக்கு அவர்களின் பங்களிப்பை அதிகரிக்கும் வாய்ப்பை வழங்குவது குறித்தும் தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. ஓய்வூதிய சீர்திருத்தங்கள் தொடர்பான இந்த ஆலோசனைகளின் போது ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி திட்டம் தொடர்பான ஓய்வூதிய திட்டத்தை கவர்ச்சிகரமானதாக மாற்றுதல், EPF உறுப்பினர்களின் கவலைகளை நிவர்த்தி செய்தல் குறித்து பரிசீலிக்கப்பட உள்ளது. உயர்மட்டத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது அதிக எண்ணிக்கையிலான EPF உறுப்பினர்கள் ஓய்வூதிய நிதியின் டெபாசிட் செய்த பணம் ஓய்வூதிய பலன்களுக்கு மேல் கிடைக்காது என்ற குழப்பத்தில் இருப்பதையும் அமைச்சகம் கவனத்தில் கொண்டிருக்கிறது. இதுகுறித்து அமைச்சகத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், ஓய்வூதிய தொகை அதன் உறுப்பினர்களுக்கே உரியது என்பது அரசின் கருத்து. இந்த இக்கட்டான சூழ்நிலையை முடிவுக்கு கொண்டு வர தேவையான சீர்திருத்தங்களுடன் ஓய்வூதிய நிதியில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையில் இருந்து ஓய்வூதியம் பெறுவதையும் அவர்கள் இறந்த பிறகு கணவன் அல்லது மனைவி குடும்ப ஓய்வூதியத்தின் பலனை பெறுவார்கள் என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும். இருவரின் மரணத்திற்கு பிறகு மீதமுள்ள ஓய்வூதிய நிதி அவர்களின் பரிந்துரை செய்யும் வாரிசுக்கு வழங்கப்படும் என்றார்.
EPS வடிவத்தில் மாற்றம் கொண்டு வருவதற்கு பிறகு ஓய்வூதிய திட்டத்தின் மீதான நம்பிக்கை நிச்சயமாக அதிகரிக்கும் என்றும் அமைச்சகம் நம்புகிறது. இது பற்றி தொழிலாளர் அமைச்சகம் மற்றும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஆகிய இரண்டும் பேசி வருகின்றன. தற்போதைய குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை மறுபரிசீலனை செய்வதாக அதிகாரி ஒருவர் கூறினார். ஒருபுறம் மக்கள் EPF-இன் கீழ் அதிக ஓய்வூதியம் பெற தொடங்கியுள்ளனர். மறுபுறம் பலர் பல ஆண்டுகளாக வேலை செய்தாலும் குறைந்த ஓய்வூதியத்தை பெறுகிறார்கள் என்பதும் அவசியமானதாக உணரப்படுகிறது. இதனால் நீண்ட சேவை காலத்தை ஓய்வூதிய உயர்வுக்கான ஒரு காரணியாக மாற்றுவது அவசியம் என உச்சநீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. தற்போது EPF கணக்கு வைத்திருப்பவர்களுக்கும் கிடைக்கும் குறைந்தபட்ச பென்ஷன் மாதத்திற்கு 1000 ரூபாய் மட்டுமே. இது குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்புக்காக சாத்தியக்கூறுகள் உள்ளன. கௌரவமாக அளவிற்கு பென்ஷன் தொகையை உயர்த்துவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.